Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.08.2024 வியாழக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம், எண் 8, சனியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு எண். இதில் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. மற்ற எண்ணுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்ன? நல்லவனாக இருந்தால் அவனுக்கு இணையாக வேறு எந்த நல்லவனையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லவனாக இருப்பான், சரித்திரத்தில் இடம்பெறும் வகையில். கெட்டவன் என்றால் அந்த அளவுக்கு எவனும் கெட்டவனாக இருக்க மாட்டான், ஒரு அரக்கனாக இருப்பான். நடுநிலை இல்லவே இல்லை. இதற்கு உதாரணம் வேண்டும் என்று சொன்னால், ஒரு ஓவியன் குழந்தை இயேசுவின் படத்தை வரைய ஆசைப்பட்டான். அவன் ஒரு நாள் ஒரு குழந்தையை பார்த்தான். பால்வடியும் முகம், இயேசுவுக்கு பொருத்தமான முகம் என்று வரைந்து நற்பெயர் பெற்றான். சிறந்த ஓவியனாக அங்கீகரிக்கப்பட்டான். வருடங்கள் பல சென்றன. அவனுக்கு இன்னொரு ஆசை வந்தது. இயேசுவை காட்டிக் கொடுத்தவனை வரைய வேண்டும். அலைந்தான். அப்பொழுது ஒரு உருவத்தை பார்த்தான். ஒரு இளம் வயது உருவத்தை பார்த்தான், வாலிபனை. கர்ண கடூரமாக கள்ளம் கபடம் நிறைந்த முகமாக இருந்தது. இவன் பொருத்தமானவன் என்று அவனை வரைந்தான். வரையும் போது அவனை கேட்டான், உன்னை எங்கோ பார்த்தது போல் இருக்கிறது என்று. அவன் சொன்னான், பல வருடங்களுக்கு முன்பு இயேசுவாக என்னைத்தான் வரைந்தீர்கள் என்று. இதுதான் சரியான உதாரணம். ஒரு பாதி உத்தமன் என்றால் மறுபாதி கெட்டவன். முதல் பாதி கெட்டவன் என்று சொன்னால் மறுபாதி உத்தமன். இந்த நேர் எதிர் மாற்றம் இந்த 8ஆம் எண்ணுக்கு மட்டுமே ஏற்படும். அடுத்து 17ஆம் எண், இதுவும் 8 தான். தனக்கென்று ஒரு லட்சியத்தை பிடித்து அதன்படி என்றும் வழுவாமல் வாழ்பவர். ஒரு முறை ஒரு லட்சியத்தை ஏற்றுக்கொண்டால் இப்படித்தான் நாம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவு செய்துவிட்டால் அவர்கள் இறக்கும் வரை அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களை பற்றி இவர் இப்படிப்பட்டவர்தான் என்று யாராலும் தெளிவாக எடுத்துச் சொல்ல முடியும். அதே நேரம் எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார்கள்.
எதிரிகளை இவர்கள் அழித்து விடுவார்கள். அந்த ஒரு ஆற்றலும் குணமும் இவர்களுக்கு நிரம்பவே உண்டு. சோதனை உண்டு. அந்த சோதனை சாதனையாக மாறும் அல்லது மாற்றுவார்கள். இது 17ஆம் எண்ணுக்கு உண்டான ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு. 26 அதுவும் 8 தான். அந்த 26ஆம் எண்ணினுடைய பலன் என்ன? கற்பனை உண்டு, ஆனால் அது புதுமையாக இருக்கும், விசித்திரமாக இருக்கும். என்றுமே ஒரு புது கருத்து புகழ் பெறும். அந்த வகையில் இவர்களுடைய கருத்துக்கள் புகழ் பெறும். புதுமை படைப்பாளிகள், புது புது சிந்தனை மக்களுக்கு ஏற்பட இவர்கள் காரணக்கர்த்தாக்களாக இருப்பார்கள். கலை வல்லுநர்கள், மனதிலே தூயவர்கள். இவர்கள் விதண்டாவாதி போல ஏதோ தற்பெருமை பேசுகின்றவன் போல இருப்பார்கள். ஆனால் தன் மீது பழி வராமல் பார்த்து கொள்வார்கள். அன்பர்களே, 8, 17, 26 இவருடைய குணத்தை பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு புது ஆசை ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஆசை நிறைவேற, எடுத்த காரியம் நல்லபடியாக முடிய முயற்சி எடுக்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று நைச்சியமாக பேசி வரவழைப்பார்கள். நீங்களும் செல்வீர்கள். இது முதல் பாதி. மறுபாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள் உங்கள் மீது திணிக்கப்படும். ஏதேனும் ஒரு காரியத்தை நீங்கள் முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதல் பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம் லாபம் லாபம். ஆரம்பத்தில் கசப்பு, அடுத்து வரும் நேரத்தில் இனிப்பு. கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் உங்களது வெற்றிகரமான செயல்பாடுகள் இருக்கின்றன. இன்று நீங்கள் போடும் திட்டங்கள் வரவேற்கப்படும். இன்றைய உங்கள் திட்டங்களை பார்த்த உங்களுக்கு மேலுள்ள அதிகாரிகள் உங்கள் மீது மதிப்பினை கூட்டுவார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. நல்ல லாபத்தை அடைவீர்கள். இந்த லாபத்தை பெறுவது எப்படி? உங்களது திறமையும் உங்களது நேர்மையும் இணைந்து இந்த நன்மையை இன்று உங்களுக்கு பெற்றுத் தரும். கன்னிராசி அன்பர்களே, சுலபமாக முடிந்துவிடும் என்று நீங்கள் எண்ணிய ஒரு செயல் உங்கள் எதிர்பார்ப்பையும் மீறி சில கஷ்டங்களை வரவழைத்து கொடுக்கின்றது. நல்ல வேளையாக அந்த கஷ்டங்களை நீங்கள் தீர்த்து வைக்கின்றீர்கள். எதிர்பாரா கஷ்டம் வருகிறது, அதை நீங்கள் தீர்க்கவும் செய்கின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. உங்களுக்கும் இன்று நீங்கள் சென்ற இடத்தில் சிறப்பு. அந்த சிறப்பினை நீங்கள் பெறுவது எப்படி? எங்கனம்? உங்களது பேச்சும் செயலும் அனைவரையும் கவருவதாக இன்று இருக்கிறது. எனவே இந்த வெற்றி இன்று உங்களுக்கு சாத்தியம். விருச்சக ராசி அன்பர்களே, பழைய பாணியில் செல்லாமல் ஒரு புது பாணியை வகுத்து அதன்படி செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக நீக்குவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். மிக மிக ஆழமாக யோசித்து இந்த நல்ல காரியம் நடந்தே தீர வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தில் பணிபுரிந்து எடுத்த வேலையை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள், பாராட்டு கிடைக்கும். நீங்கள் எடுத்த செயல்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருப்பது நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவங்களாக இருக்கிறது. அந்த அனுபவங்களை ஆதாரமாக வைத்து செயல்பட்டு இந்த நன்மையை பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. இன்றைய தினம் உங்களது முயற்சியாகட்டும், முயற்சியினால் கிடைக்கும் நற்பலன்களாகட்டும், உங்களுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் நன்மை தருகின்ற காரணத்தால் ஒரு நற்புகழ் உங்களுக்கு இன்று ஏற்படும். மீனராசி அன்பர்களே, கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். இன்று நீங்கள் கரைக்க முயற்சித்து நல்லபடியாக கரைப்பீர்கள். உங்களது புத்திசாலித்தனமும் செயல் திறமையும் இன்று மற்றவர்களுக்கு தெரிய வரும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.